Round one, fight.
అందరికీ நமஸ்காரம்.
என்னடா நமஸ்காரம் படிக்காரம்னு?
தெலுங்கார எப்படி நம்ம லைன்ல வந்தா?
బాగుండారా?
నేను బెజవాడ అరవింద్ మాట్లాడుతున్నారు.
பெஜவாடா அரவிந்தா?
అందరికీ நமஸ்காரம். బాగుండారా?
டேய், நீங்க தமிழ்நாட்டுல தமிழை கொலை பண்ணது போதும். இங்க ஆந்திரால வந்து தெலுங்க கொலை பண்ண வேணாம். தமிழ் எனக்கு நல்லா தெரியும், நீ தமிழ்லயே செப்பு.
நலமா இருக்கிறீங்களா?
எப்படி இருப்பாங்க? நீ எல்லாம் ஊருக்குள்ள இருக்கும்போது அப்படியே நல்லா இருந்தாலும் நீ விட்டுருவியா?
ஏன்னா எனக்கு தெலுங்கு முழுசா தெரியாது.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
தமிழ்ல தான் பேசி ஆக வேண்டும்.
என்னடா சொல்ல போற?
தெலுங்கா இருந்தாலும் தமிழாக இருந்தாலும் ஒன்றாக இணைந்து நாம் மிகப்பெரிய வெற்றி பெற வேண்டும். நாம் அத்தனை பேரும் ஒரு தாய் மக்களாக இருந்து திமுகவை வீழ்த்த வேண்டும்.
அது இந்த ஜென்மத்திலேயே நடக்காதா?
நான்கே ஆண்டுகளில் எந்த மாநிலங்களையும் விட தமிழ்நாட்டை வளர்ச்சி பாதையின் உச்சத்திற்கு கொண்டு சென்றிருப்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
ஐயோ மாலா, எரிச்ச தாங்க முடியலடி. பேன பன்னெண்டாம் நம்பர்ல வை.
ஐயோ, பன்னெண்டுக்கு எங்கெங்க போறது? இருக்கிறதே அஞ்சு தான், ஃபுல்லா தான் ஓடிட்டு இருக்கு.
பிரதமர் மோடியால் மற்ற மாநில முதல்வர்களால் சாதிக்க முடியாததை தான் சாதித்து விட்டதால் எடப்பாடி பழனிசாமி வயிற்றெரிச்சலில் அறிக்கை வெளியிடுவதாக முதலமைச்சர் குற்றம் சாட்டியுள்ளார்.
இதுக்கெல்லாம் வயிறு எரியாதீங்கடா, இது ரொம்ப சின்ன விஷயம்டா. நான் ஸ்பெஷல் ஐட்டம் ஒண்ணு வச்சிருக்கேன்டா.
அதிமுகவோட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தோல்வி இங்கிருந்து தான் தொடங்க போகுது.
ஏழரை ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ரெண்டுக்கு ஏதோ சம்பந்தம் இருக்க மாதிரியே எனக்கு தோணுது. இல்ல
இல்ல,
ஸ்டாலினுக்கு எந்த விதமான பங்கும் கிடையாது. கடந்த ஆட்சியில் மேற்கொள்ளப்பட்ட கொள்கை முடிவுதான் இந்த பொருளாதார வளர்ச்சிக்கு சாத்தியம் அப்படின்றார் மணிகண்டன்.
மொட்டத்தால ஒரு பைத்தியக்காரனாய்.
ஒண்ணு கட்சிக்காரனா பேசணும், இல்ல வழக்கறிஞரா பேசணும், இல்ல சங்கியா பேசணும். எந்த சங்கியும் பேசாம மணிகண்டன் மணிகண்டன் இங்க குறைக்க கூடாது.
பயப்படாத பயப்படாத பயப்படாத. கேட்ச். மாமா எனக்கு பிஸ்கட். இது நாய் பிஸ்கட் மாப்ள, இது இங்க இருக்குன்னு தெரிஞ்சாதான் வாங்கிட்டு வந்தேன்.
இல்ல இல்ல
அமைதியா இருக்கணும், அமைதியா இருக்கணும்.
இருக்கு.
சங்கி மணிகண்டன் குறைக்காதீங்க, என்னுடைய நேரம்.
அப்படி அத கூட இதுக்கு தான் இந்த நாய் இந்த கத்து கத்தி இருக்கு. இந்தா கவிட்டு ஓடு. அப்படி ஒரு ஓரமா போய் வச்சு தின்னு.
நாங்க அமைதியா இருந்தோம், குறைக்கிறதைங்க வச்சு அமைதியா இருக்கு.
நிறைய நல்ல
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ.
சங்கி மணிகண்டன், இது என்னுடைய நேரம், குறைக்காதீங்க, குறைக்கிறத நிப்பாட்டுங்க.
நிறைய தெரியும். இந்த
ஏய் சீ, ஏன் அழுதுக்கு இருக்க நீ? ஐயா டேய் டேய் அழுகாதடா.
உச்சநீதிமன்றம் தெளிவா சொல்லுது, குறைப்பவர்களை கட்டுப்படுத்துங்க.
நானு பழிக்காத மாதிரியே எவ்வளவு நேரம் நான் அடிக்கிறது.
நிறைய வார்த்தைகள் இருக்கு, உங்களோட வாதத்தை நீங்க முன்வை முன்வைங்க. நல்ல வார்த்தைகள்.
My time.
சரி சொல்லுங்க.
This is my time.
ஏய் நிச்சயமா நாட்டாம உயிரோட திரும்ப போறல்லடா. காட்டுவாசி எல்லாம் சேர்ந்து நம்ம நாட்டாமே பிதிக்கி எடுக்க போறாங்கடா, பிதிக்கி எடுக்க போறாங்க.
அவர் என்ன நிறைய பேசினார்.
வர மணிகண்டன் வர இல்ல இல்ல மணிகண்டன் வர சரி, உங்களுக்கு நேரம் இருக்கு, நீங்க பேசுங்க.
அவர் நிறைய பேசினார்.
டேய் கணேசா, நான் சுனாமி சுறாமினே வெளிய வந்துரும். இவன்லாம் எனக்கு சுண்டலிக்கு சமம்.
நல்ல வார்த்தையில பயன்படுத்துங்க, அவ்வளவுதான் நான் சொல்றேன்.
சி, யார் என்ன ஆயுதத்தை எடுக்கிறாங்கிறத பொறுத்து தான் நான் ஆயுதத்தை எடுக்க முடியும்.
ராஸ்கல் எல்லாம் உன்னாலதான்டா.
மணிகண்டன் வந்து கண்ணியமா பேசினா நான் கண்ணியமா பேச போறேன்.
ஊரை அடிச்சு வலையில போட்டுக்கிறோம் எப்படி பொறுப்பா இருப்பான்?
அந்த That is not to be crossed sir.
தலைப்புக்கு தலைப்புக்கு வந்துடலாம். தலைப்புக்கு வந்துடலாம். தலைப்புக்கு
வந்து குறைக்கிறதுக்குலாம் நாங்க படிச்சுட்டு வந்து புள்ளிவிவரத்தை எடுத்துட்டு வந்து
ஐயோ பேசாம தூங்கி இருக்கலாம், நானே வந்து மாட்டிக்கிட்டனே.
மணிக்கணக்கா உட்கார்ந்து
நேரம் நேரம் குறையுது, நேரம் போயிட்டு
நாங்க குறைக்கிறதுக்குலாம் பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது.
இல்ல இல்ல தலை
இங்க சின்ன பையன் எல்லாம் உங்க முதலாளிய கழுத்தா மட்டும் அடிக்கிறான்ப்பா. தார் ரோட்ல சட்டையை பிடிச்சி தர தானே எடுத்துட்டு வரானுங்கப்பா.
நீ என்னென்ன செஞ்சேங்கிறது எனக்கு நல்லா தெரியும். அந்த நாலரை வருஷத்துல அரசுல உட்காந்துட்டு முதலமைச்சராக உட்காந்துட்டு எனக்கு அத்துப்படி நான் கையெழுத்து போட்டதே ஃபைல் பூரா அங்கே அடுத்ததுக்கு போகும். நான் அவுத்து விட்டேன்னா எங்க போகணும்? திகார் செயலுக்கு நீ போகணும்.
திகாரா? கடவுளே, காந்திஜி வெள்ளக்காரர்களாம் நாட்டை விட்டு விரட்டினாரு. இந்த ஒரு கருப்பனை நம்மளால விரட்ட முடியலையாடா.
நான் அவுத்து விட்டேன்னா எங்க போகணும்? திகார் செயலுக்கு நீ போகணும்.
இவன் திகார் திகாருக்கும் போதெல்லாம் என் அடி வயித்துல பகீர் பகீர் இருக்குதுடா. எப்படி இருந்தா நாம இப்படி ஆயிட்டோம்டா.
ஆட்சி அளிக்குது தம்பி. அதை கீழே கொடி கீழே பிடிங்க தயவு செய்து. டிவி எடுக்கிறாங்க, இந்த டிவிக்கு நேரா கொடி கீழே பிடிங்க தம்பி. கொஞ்சம் கொடி கீழே பிடிப்பா மேல தம்பி. டிவி அங்க இருக்கு எடுக்கிறான்
அவன் கிடக்குறான்.
தம்பி, கொஞ்சம் கொடி கீழே பிடிப்பா மேல இருக்கு. ஆனா தம்பி அந்த பிஜேபி கொடி மறைக்காத பாவியில
அவன் கிடக்குறான் மயிராண்டி.
அந்த பிஜேபி கொடி மறைக்காத பாவியில
யாருமே என்ன மனசுல மதிக்க மாட்டீங்களாடா.
அதிமுகவின் கதை சந்தி சிரித்துக் கொண்டிருக்கிறது.
என்ன உணர்வு கிடைக்குது மக்கள் எல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு இந்த முறை?
இந்த பயணம் தொடங்கியிலிருந்து நேற்று வரை மிகச் சிறப்பாக எழுச்சியாக மக்களுடைய வரவேற்பு இருக்கின்றது.
டேய் டேய் ரொம்ப ரீல் விடாதீங்கடா.
இன்றைக்கு மக்களுடைய ஆதரவை பெற்று தமிழகத்திலேயே அதிக தொண்டல் நிறைந்த கட்சி அண்ணா திமுக கட்சி. நன்றி மறப்பது நன்றென்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்றென்று.
சொல்லு.
நன்றி மறப்பது நன்றென்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்றென்று.
உங்க வாயில பெட்ரோல் ஊத்தி கொளு தம்பி.
நன்றி மறப்பது நன்றென்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்றென்று.
ஆட்டலில் சிறந்த ஆட்டல் மாவாட்டல் அவ்வாட்டல் ஓட்டலில் ஆட்டப்படும். Full stop. ஐ செலக்டா சார்.
ஒத்த கருத்துடைய கட்சிகள் வரணும், சமரசம் செஞ்சுக்கணும்ன்றது ஒரு பாயிண்ட். இபிஎஸ் ஓட அழைப்பு. ஏன் இந்த அழைப்பு?
துட்டுங்க, பணம், பணம் இல்லாம ஓட்டு வாங்கியா? பணமா?
ரொம்ப லாஜிக்கா ரொம்ப முக்கியமான கேள்வி கேட்டுக்கிறீங்க. எடப்பாடி பழனிசாமி அஇஅதிமுக தொண்டர்களை எப்படி ஏமாற்றி கொண்டிருக்கிறார் அப்படிங்கறத நான் சொல்றேன்.
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.
சார், ஒத்த கருத்துடைய கட்சிகள்னு சொல்றாரு. அதிமுகவிற்கு ஒத்த கருத்துடைய கட்சி டிடிவி தினகரனா, ஓபிஎஸ் நாம் தமிழரா?
அது தெரிஞ்ச நாயா இங்க வர்றேன், தெரியாம தானே இங்க வந்து குத்த வச்சேன். கேள்வி
நிறைய சேட்டைகள் செய்யும், எதிரிகளை வந்து குழப்பி விட்டுரும், குழப்பி அவங்கள ஒரு பிரச்சனை மாட்டி விடும். அதுக்கு பிறகுதான் இந்த கருங்குட்டி நான் சொல்றது எல்லாமே கேட்கும்.
தமிழகத்தின் நாளைய முதலமைச்சர் எடப்பாடியா, தமிழகத்தின் நாளைய முதலமைச்சர் எடப்பாடியா, தமிழகத்தின் நாளைய முதலமைச்சர் எடப்பாடியா.
ஏப்பா அழுகுற முருகேசா?
என்னமா ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன். என்ன போய்
நாளைய முதலமைச்சர் எடப்பாடியா
வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
தேரை ஆக்கிரமித்துக் கொண்ட அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உருவப்படத்தை கையில் வைத்து நாளைய முதல்வர் எடப்பாடி பழனிசாமி வாழ்க என முழக்கமிட்டனர்.
அவன் ஒரு ஆளு, அவன் ஒரு ஆள் தலைவன், அவனுக்கு போய் ஆரத்தி எடுத்துனா கை வாங்காம கடை.
நடிகை காயத்ரி ரகுராம் மற்றும் அதிமுகவினர் எடப்பாடி பழனிசாமியை வாழ்த்தி முழக்கமிட்டதை தங்கத்தேர் பவனி உபயதாரர்கள் மற்றும் பக்தர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்த சம்பவம்.
எங்க இருந்து வர்ற நீங்க?
கோயிலுக்கு போய் அர்ச்சனை பண்ணிட்டு வரனே.
எந்த சாமிக்கு அர்ச்சனை பண்ணிக்க?
நம்ம எடப்பாடி சாமிக்கு தான்.
குஞ்சு போயிரும் தம்பி. இந்த பக்கெட் எதுவும் நடந்து போயிடாதா? நானாச்சும் மரியாதையா வாயில பேசுறேன், அவங்க செருப்பு வழக்க மாதிரிலாம் வச்சுட்டு உட்காந்துருக்காங்க, அப்புறம் பாத்துக்க.
நீ அதுக்கெல்லாம் மூஞ்சி வேண்டாம்.
கரெக்ட்.
என்ன கரெக்ட்?
இல்ல தப்பு.
என்ன தப்பு?
எல்லாமே தப்புமா.
ஆபீஸ்ல இருக்கிற பெரியார் படம், அண்ணா படம், எம்ஜிஆர் படம், ஜெயலலிதா படம் எல்லாத்தையும் மூட்டை கட்டி எடுத்து வச்சுட்டு நீங்க வந்துட்டு வெறும் எடப்பாடி பழனிசாமி இந்த மாதிரி படங்கள் எல்லாம் வச்சுக்கிட்டு நீங்க எங்க வேணாலும் போய் சேருங்க, தொலைங்க, ஒரு கவலையும் இல்லை. நீங்க வெறும் அண்ணா சமாதிக்கு போறீங்க, எம்ஜிஆர் சமாதிக்கு போறீங்க, ஜெயலலிதாவுடைய சமாதிக்கு போறீங்க. அதே மாதிரி ஒரு பக்கத்துல ஒரு சமாதி எழுப்பி அண்ணா திமுக சமாதின்னு ஒன்று வச்சிருங்க. அதுக்கப்புறம் நீங்க எதை வேணாலும் செய்யுங்க.
அண்ணனோட பீலிங் எல்லாம் உனக்கு என்ன தெரியும்? என்னோட பிரச்சனை எல்லாம் நீ பிச்சு கோத்து தின்னுக்கிட்டு பேசுற அளவுக்கு ஆயிப்போச்சு.
உன்னை யாரு பிரிச்சா, குறுக்க கோடு கிழிச்சா, ரெண்டானே சொந்த நாளாச்சு.